ஈரான் மீண்டும் யுரேனியத்தை செறிவூட்டத் தொடங்கும் திறனை கொண்டுள்ள நிலையில் அந்நாடு சில மாதங்களில் அணுகுண்டை உருவாக்க சாத்தியம் உள்ளது என்று ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பின் தலைவர் ரஃபாயில் கிராசி எச்சரித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கடந்த பதிமூன்றாம் திகதி ஈரானின் அணு ஆய்வு மையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவும் நேரடியாக தாக்குதலை நடத்தியது. அதன் பின்னர் ஈரானின் அணு ஆய்வு மையங்கள் முற்றிலும் அழிந்து விட்டதாகவும் இனி அணு ஆய்வு விடயங்களை தொடர அந்நாட்டிற்கு இருபது முதல் முப்பது ஆண்டுகளாவது ஆகலாம் என்று அமெரிக்காவும் அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் திடீர் திருப்பமாக அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பின் தலைவர் சில மாதங்களில் ஈரான் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை உற்பத்தி செய்ய தயாராகிவிடும் என தெரிவித்துள்ளார். நேர்காணல் ஒன்றில் பேசிய அவர், ஈரானின் யுரேனியம் செறிவூட்டும் மையத்தின் சில பகுதிகள் இன்னும் பயன்பாட்டில் இருக்கின்றன. சில மாதங்களில் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை உற்பத்தி செய்யக்கூடிய சில சென்ட்ரிபியூஜ்களை ஈரானால் இயக்க முடியும். இன்னும் சரியாக சொல்வதெனில் ஓரிரு மாதங்களிலேயே இதை ஈரான் செய்யக்கூடும். இந்த யுரேனியம் எங்கே இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை. தாக்குதலின் போது சில யுரேனியம் அழிக்கப்பட்டிருக்கலாம் அல்லது வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டிருக்கலாம். இது குறித்து தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.